அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு சிவகங்கை மாவட்டம் இளமனூர் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகள் தங்களுடைய சமுதாயம் சார்ந்த பதாகை ஒன்றை வைத்தார்கள். அந்த பதாகையை வைக்கக்கூடாது என்று ஒரு குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்ட சாதியினர் எதிர்ப்பு தெரிவித்து அந்த மக்களை அடித்து அதை தட்டி கேட்ட காவலர்கள் மீதும் கண்மூடித்தனமான தாக்குதல்களை அந்த பிற்படுத்தப்பட்ட சாதியினர் நடத்தினார். அதைத் தொடர்ந்து நம்மளுடைய மக்கள் பல எதிர்ப்புகளை மீறியும் தங்களுடைய சமுதாய பேனரை அங்கே வைத்தார்கள். அதில் நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த பாதிக்கப்பட்டு இன்றும் மருத்துவமனையில் பல உறவுகள் உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் காவல்துறை பாதிக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது தான் அதிக வழக்குகளை போடப்பட்டுள்ளது. வன்முறையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் நபர்கள் மீது எந்த வழக்கும் போடுவதாக தெரியவில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் மீது தான் மேலும் மேலும் வழக்குகளையும் சுமைகளையும் இந்த காவல்துறையும் ஆளும் திராவிட மாடல் அரசும் திட்டமிட்டே செய்கிறதா என்ற சந்தேகமெல்லாம் நமக்கு வருகிறது. ஏன் இந்த சந்தேகம் வருகிறது என்றால், சில தினங்களுக்கு முன்பு இரண்டு சமூகங்களுக்கிடையே பெரிய பிரச்சனையாக இருந்தது இந்த பதாகையை வைப்பது தான். அதுவும் குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம் முழுவதிலும் பல போராட்டங்கள், சாலை மறியல்கள் எல்லாம் நடந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் MLA காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர் தன்னுடைய ஜாதியான மறவர் ஜாதி கொடியை ஏற்றி பதாகை ஒன்றை திறந்துள்ளார். இதை பார்க்கும் பொழுது ஏற்கனவே இரண்டு சமூகங்களுக்கிடையே பதாகை பிரச்சனை இருக்கும் சூழ்நிலையில் தன்னுடைய ஜாதி கொடியை ஏற்றி அந்த மக்களிடத்தில் நான் உங்களுக்கு இருக்கிறேன், நீங்கள் என்ன வேண்டுமானால் செய்யுங்கள் என்று மறைமுகமாக சொல்கிறாரா என்றெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஒரு எம்எல்ஏ அவர் தன்னுடைய ஜாதி கொடியை எப்படி ஏற்ற இயலும்? அந்த எம்எல்ஏவுக்கு அவர் ஜாதியினர் மட்டும்தான் வாக்களித்தார்களா? எல்லா மக்களும் வாக்களித்து தான் அவர் எம்எல்ஏ ஆகி உள்ளார். கோனார் மக்களும் வாக்களித்துள்ளார்கள், தேவேந்திர மக்களும் வாக்களித்துள்ளார்கள். தன்னுடைய ஜாதி ஓட்டு பெற்று மட்டுமே காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏவெல்லாம் ஆகவில்லை. ஆனால் தன்னுடைய ஜாதி மக்களுக்காக மட்டுமே வேலை செய்கிறார் போல தான் தெரிகிறது. பரமக்குடி புதிய பேருந்து நிலையம் கட்டி அதில் வணிக வளாகத்தில் கடைகளை விடுவதில் ஊழல் என்று மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளம்பியது. அது என்ன சர்ச்சை என்றால், அந்த வணிக வளாகத்தில் தன்னுடைய சமுதாயத்தினருக்கு மட்டுமே அதிக கடைகளை ஏலத்தில் விற்றிருக்கிறார் இந்த காதர் பாஷா என்ற எம்எல்ஏ. இப்படி தன்னுடைய ஜாதியினர் மட்டுமே வளர வேண்டும் என்று ஒரு ஜாதிய மனப்பான்மையோடு வளர்ந்து கொண்டு இருப்பவர் தான் இந்த காதர் பாஷா முத்துராமலிங்கம்.
தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் காவல்துறையிலும் பெரிய பொறுப்புகளை கொடுப்பது. இப்படி தான் அவரை பற்றி செய்திகள் நாள்தோறும் வந்து கொண்டே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் கொள்கை என்பது ஜாதி ஒழிப்பு என்பதுதான் முக்கிய கொள்கையாக இருக்கிறது. ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியில் எம்எல்ஏவாக இருக்கும் இந்த காதர் பாஷா முத்துராமலிங்கம் தன்னுடைய ஜாதி கொடியை ஏற்றுவதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் ஜாதி ஒழிப்பு கொள்கை என்பது வெறும் வார்த்தைகளாக மட்டுமே இருக்கிறது, செயலில் கிடையாது என்பதுதான் இங்கே தெரிகிறது. திமுக கட்சியின் கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு வரும் இதர் போன்ற ஜாதி அமைச்சர்களை பதவியிலிருந்தே நீக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் விழித்துக் கொள்ளுங்கள். அடுத்து வரப்போகும் தேர்தலில் இது போன்ற நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமா இல்லையா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக மட்டும் கிடையாது, யாதவர் மக்களுக்கும் நாடார் மக்களுக்கும் இது உதாரணம் தான். ஒரு குறிப்பிட்ட தன்னுடைய ஜாதிக்காண்டி மட்டுமே உழைக்கும் ஒருவரை தேர்ந்தெடுத்தால் மிகப்பெரிய ஜாதிய பிரச்சனைகள் உருவாகும். அதுதான் இன்று தென் தமிழகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. அது எல்லா தொகுதியிலும் இதுதான் பிரச்சனை. மாவட்ட செயலாளர் ஒரு குறிப்பிட்ட சாதியினர், எம்எல்ஏ ஒரு குறிப்பிட்ட சாதியினர், எம்பி ஒரு குறிப்பிட்ட சாதியினர். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிற மக்கள் மீது நடத்தப்படும் வன்முறைகளும் தாக்குதல்களுக்கும் காவல்துறை, அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மூன்று பேரும் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியெல்லாம் நமக்கு இங்கே எழுகிறது. ஆளும் திராவிட மாடல் அரசு காதர் பாஷா முத்துராமலிங்கம் என்பவரை போல ஜாதிய பாகுபாடு பார்க்கும் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். அவர்களை மீண்டும் எம்எல்ஏ பதவியை அமர்த்த விடக்கூடாது, அவர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது. மீறி சீட்டு கொடுத்தாலும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். தேவேந்திர இனமே விழித்துக்கொள், உனக்கான அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள்.